ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. ஆமாங்க, ரொம்பவே பயங்கரமாக போயிட்டு இருக்குங்க. ஏன்னா இப்போ மல்லி வந்து எப்படியாச்சும் நம்ம இதில் வந்து தப்பிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க அண்ணனோட கட்டளை சாசனம் அப்படின்றத மாதிரி இவர் இருந்துக்கிட்டு ஓவராக பேசின்னு சீனை போட்டுருக்காரு. என்னை மீறி நீ போனேனே என் பணத்தை தான் பார்க்க வேண்டியிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணி வச்சிருந்தனால மல்லி இருந்துக்கிட்டு ஐயோ இந்த அண்ணங்கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம முழிக்கிற பாடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் இருந்துக்கிட்டு உனக்கு வந்து இவ்வளோ நல்லா மல்லி வர்றதுக்கு முன்னாடி உனக்குன்னா எனக்கு நான் நீ நீ எப்படி இருந்தோமோ அப்படிதான் இனிமேல் இருக்க போகிறோம், நீ எதுக்கும் கவலையே படாத, உன்னை ரஞ்சிதாவும் நல்லபடியாக தான் பார்த்துப்பா, நானும் உன்னை நல்லபடியாக தான் பார்த்துப்பேன். என்னதான் இருந்தாலும் வீட்லேயே நான் இருக்க முடியாது இல்லையா, உன்னை வீட்லேயும் பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லை, எந்த நேரமும் நானே உன்னை கண்காணிச்சிட்டு இருக்க முடியாது, ஏன்னா நம்ம வந்து சமாளிச்சாதான் உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இந்திரார் விட பேசிங்கிறாரு. இன்னொரு பக்கம் மல்லி இருந்துக்கிட்டு நம்ம வந்து தெரியாம தப்பு பண்ணிட்டோமோ, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாம ரொம்பவே குழம்பு போய் நின்னுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எப்படி நம்ம இதை ஆரம்பிக்கிறது, எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறதுன்னு தெரியாம முழிச்சுங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு க்ளூ கிடைச்சா கூட இந்த பிரச்சனை வந்து வெளியே வந்துருவாங்க. ஆனா என்ன பண்றது, அவங்க அண்ணனுக்காக பயந்து நடுங்கினுக்கிறாங்க நம்ம மல்லி. இன்னொரு பக்கம் அந்த கிளவி இருக்காங்களே போதும் பொண்ணு அவங்க வந்துக்கிட்டு கால் பண்றாங்க. யாருக்கு அப்படின்னு தானே பாக்குறீங்க, நம்ம மல்லிக்கு. மல்லி இருந்துக்கிட்டு எதுக்கு ஃபோன் பண்றாங்க அப்படின்னு தானே பாக்குறீங்க. அந்த கிளவி வந்து டீல் பேசுறதுக்காக. என்ன டீலு அப்படின்னு தானே பாக்குறீங்க, ஒன்றும் இல்லை. அவங்க வந்து என் பேத்தியை வந்து விஜய் கல்யாணம் பண்ணிக்க போறா, அவள் சந்தோஷமா வாழ்க்கையில செட்டில் ஆக போறா, அதுதான் எனக்கு வேணும், இதுதான் எங்க வீட்டில் இருக்கிறவங்களும் விரும்புகிறோம், விஜயும் விரும்புகிறோம், அதனால தயவு செஞ்சு நான் கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாங்க. அதை கேட்ட நம்ம மல்லிக்கு சரியான ஆத்திரமா இருக்கு. இருந்தாலும் என்ன பண்றது, ஃபோன்ல எதுவும் பேச முடியாது, அதனால அமைதியா இருக்காங்க. அவங்க சொல்ற இடத்துக்கு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த கிளவி முதல்ல போய் உட்காந்துக்குது. இந்த மல்லி கொழுப்பை பத்தியா பணம் கொடுக்குறோன்னு சொல்லியும் இவ்வளோ நேரம் ஏன் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மல்லி வராங்க. மல்லி வந்தவங்க சும்மா இருப்பாங்க. என்ன கிளவி வீட்டில் நல்லா சாப்பாடும் முன்னாடி கொஞ்சம் வெயிட் போட்டுக்கிற சாப்பாடு நல்லா பலமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஏய் நீ சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசாத, நான் சொல்றதை மட்டும் கேளு, நீ வந்து என் பேத்தியோட வாழ்க்கையிலேருந்து தயவு செஞ்சு விலகிடு, அவளுக்கான நல்ல வாழ்க்கையை நான் வந்து அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், நான் சாவறதுக்குள்ள அது நடந்துச்சுன்னா இன்னும் எனக்கு சந்தோஷமா இருக்கும், ஆனால் இந்த அவ வாழ்க்கையிலேருந்து நீ விலகிடு. விஜய் வந்து மல்லியை வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு, டைவர்ஸ் அவனை கல்யாணமே பண்ணல, உன்னை எதுக்கு அவன் டைவர்ஸ் பண்ண போறான், ரஞ்சிதா அவளை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ போறான், அதை நீயும் பார்த்து வைத்திருச்சல் படக்கூடாது இல்லையா, அதனாலதான் அவங்களுக்கு திருஷ்டி படக்கூடாது ஒரு நல்ல எண்ணத்துல உனக்கு வந்து கொஞ்சம் பணம் கொடுக்குற, அதை வாங்கிட்டு தயவு செஞ்சு நீ ஓடி போயிரு, அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையிலேயே வந்துடாத, அதுக்கப்புறம் என் பா பேத்தி வாழ்றத பாக்குற அழகு இருக்கே, அந்த அழகை பார்த்துட்டே நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீல் பேசிக்கிறாங்க. உடனே விட்டாங்க பாருங்க ஒரு அடி கிளவிக்கு நம்ம மல்லி, அப்பா காது ஜவ்வி கிழிஞ்சிச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு சவுண்டு ஒளின்னு வருது. அதுக்கப்புறம் என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்பதான் மல்லி.